வந்த உடனே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அதுக்குரிய சட்ட ரீதியான வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கு கர்சடி அந்த அவர் நீதியமைச்சரே சொல்றார், ஆஹ் ஜனாதிபதியின் கையிலான் இருக்கண்டு. அப்ப ஜனாதிபதி கையில இருக்கின்றால் ஜனாதிபதி இலங்கை ஜனாதிபதியின் கையில எவ்வளவு இருக்கின்றதும் உங்களுக்கு தெரியும். அப்ப அதை கூட இன்னும் விடாமல் இழுத்தடிக்கிறாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு என்ன தர போறாங்க? தாரண்டா ஏதோ பிச்சு பிச்சு நாங்கள் விரும்பாத ஒன்று. மாகாண சபை கூட இப்ப மாகாண சபையில கிடந்ததெல்லாம் பறகியாச்சு. மாகாண சபை வந்தா போல மாகாண சபையை என்னென்ன நடத்த போறோன்றது அதுக்குள்ள பூந்து பார்த்தா தான் தெரியும். நாங்களும் இருந்த நாங்கள் மாகாண சபையில அப்பவே எங்களை கொண்டும் காணாதன்ற நிலைமை இருந்தது, ஒன்றும் செய்யலாமல் இருந்தது. ஆ? அப்படியே இருந்த காலகட்டம் போக இன்றைக்கு இப்ப கல்வி பகுதியோ சுகாதார பகுதியோ கணக்க மத்திக்குள்ள எடுத்துட்டாங்க. அப்ப இது வந்து கடைசி வரையும் தலைவர் இருக்கைக்கு எங்களுக்கு அந்த தீர்வு கிடைச்சிருந்தால் அது உண்மை தம்பி, கிடைச்சிருந்தா உண்மை. ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் என்ற தனிப்பட்ட கருத்துல இங்க ஆழமாக நாங்கள் எல்லாத்துக்கையும் அணுகி கொண்டிருக்கிறதால சொல்றேன், எனக்கண்ட நம்பிக்கை இல்லை. ஆனா நம்பிக்கை இல்லை என்று விடையலாது நாங்கள் நடபோடுறோம், அவ்வளவுதான்.